வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இந்த மாதமும் நான் வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் அந்த அம்மா வேஷத்தை போட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா இந்த இந்த மாதம் என்னோடய உறவினர் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அவங்க அதனால் வந்து பதினாறு நாள் காரியம் நடக்காமல் வந்து பண்ணக்கூடாது சொல்கிறாங்க, வேஷம் போடக்கூடாது, அது வந்து பங்காளி முறையாகுது அவங்க, அதனால் வந்து பண்ணக்கூடாது. சில பேர் ஒரு வருஷம் போடக்கூடாது வேஷம் அப்படின்னாங்க, சில பேர் மூணு மாதம் போடக்கூடாது வேஷம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் மலையனூர் பூஜாரி அவருங்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்டேன். நான் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைம்மா காரியம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த மாதம் நீங்கள் போடலாம் வேஷம், அதில் ஒன்றும் குறையில்லை, அம்மாவுக்கு அதெல்லாம் ஏர்வதான், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சோ இல்லை அடுத்த மாதமோ எப்படி இருக்கோ சூழ்நிலை அதை பார்த்து நான் அந்த அம்மா வேஷம் போடுவேன் நம்புகிறேன் நான். சில பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு வேஷம் போட்டு நீங்கள் அருள் வந்து சொல்லுவீங்களா, வாக்கு சொல்லுவீங்களா அப்படின்லாம் சொல்கிறீங்க, கேட்டீங்க. அந்த அம்மா வேஷத்தை போட்டுட்டு நம்ம தனியாக வந்து சாமி வந்து ஆடி அதுக்கப்புறம் வேஷம் அருள் சொல்லணும் வாக்கு சொல்லணுன்றது அர்த்தம் இல்லைங்க. அப்படி தேவையே இல்லை. அந்த அம்மா வேஷத்தை உருவத்தை நம்ம சும்மா ஒரு பெயிண்டாக இருந்தால் கூட நம்ம அந்த வேஷத்தை போட்டுட்டு நம்ம அந்த அவங்க கேட்குற குறைகளுக்கு நம்ம பதில் சொன்னோம்னாலே அதுவே அருள் வாக்கு மாதிரி தான். ஏன்னா அந்த மனசுக்குள்ளே அந்த அம்மா சொல்கிறத தான் நம்ம ம வெளியே நம்ம சொல்லுவோம். அதனால் வந்து இது தனியாக வீடியோவாக போடுறேன் நான்.